அனைவருக்கும் வணக்கம். NT real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. என் இனிய தமிழர்களே, வருங்கால விவசாய அன்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற இடம் மேல்மா கூட்டோடு சார். ஆமாம் சார், வந்தவாசிலேருந்து கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் வரும். இப்போ இது வந்து புதுசாக இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக ஆரம்பிச்சிருக்காங்க. புதிய சிப்காட் ஒன்று இப்போ தான் வந்து எல்லாருக்கும் பேமெண்ட் போடுறாங்க இடத்துக்காருக்கெல்லாம். இந்த சைட் வந்து பார்த்தா சிப்காட் ஒட்டின மாதிரி வரும் சார். சிப்காட்லேருந்து கரெக்டாக ஒரு 400 கிலோமீட்டரில் வரும், 400 மீட்டரில் வரும். சாரி, 400 மீட்டர் தான் இந்த சிப்காட்லேருந்து இந்த இடம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 94 சென்ட்டு, தார் ரோடு பீஸு, பஸ் பார் ரூட்டு சார். ஆமாம் சார், பஸ் போயின்னு ஆல்ரெடி ஒரு 5 பஸ் போகுது. கனடு சர்வீஸ் எல்லாம் இருக்குது. விவசாய நிலம் சார். ஆமாம் சார். அதுக்கப்புறமா இங்கேருந்து இந்த சிப்காட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு, ஆமாம் சார், 1.5 கிலோமீட்டர்ஸில் இந்த சிப்காட் வருது சார். இதுதான் வந்து மேல்மா சிப்காடுன்னு சொல்லுவாங்க. வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பிஸ்னஸ் மைண்டில் இருக்கிறவங்க இந்த இடத்த தாராளமாக எடுக்கலாம். நாளைக்கு நல்ல ஒரு ஃப்யூச்சர், நல்ல வேல்யூ இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் வந்து 60,000 ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாம் சார். ஐடியா இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக சைட் விசிட்டு போகிறோம். ரோட் ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 அடி வரும். ஆமாம் சார், இந்த சைட்லேருந்து 400 மீட்டரில் சிப்காட் எல்லாம் முடியுது சார். ஓகேங்களா? ஆமாம் சார், 24 ஹவர்ஸும் பஸ் இருக்குது சார்.